எந்திரங்கள் ரகத்தில் வாகனம் எந்திரங்கள் எல்லாம் ஒரு ரகத்தை சார்ந்தது தான். இதெல்லாம் வந்து ஏதாவது அடிக்கடி செலவு வைக்குது, ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, தொந்தரவு கொடுக்குது, சரியாகவே மூவ் ஆகலை அப்படின்னா அது வந்து ப வந்து எல்லாம் நல்லா இருந்தும் அடிக்கடி தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட அவருடைய ஜேசிபி நல்ல வண்டி தான், புதுசு தான், ஒன்றும் குறை இல்லை. ஆனால் அடிக்கடி ஏதாவது ஒரு ரிப்பேர், அந்த ஜேசிபி வந்து எதான ஒன்று ஆகிடும். ஒரு ஒரு நாலு நாள் வேலை செஞ்சாங்கன்னா அஞ்சாவது நாள் அதுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று ஏற்படும். உடனே இந்த நாலு நாள் சம்பாத்தியத்தை தூக்கி அதில் போட்டு சரி பண்ணுற மாதிரி வரும், சொல்லி வச்ச மாதிரி இருக்கும். சரி, ரொம்ப பழைய வண்டி அப்படின்னா பரவாயில்ல, அது பழைய வண்டியும் கிடையாது, தொடர்ந்து எதனா ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி மிஷினும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பழசுன்றது வேறு, அடிக்கடி ரிப்பேர் வருது, பழசுன்னா வேறு. ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மிஷினே இப்படி ஆகுதுன்னா அதை தாண்டி ஏதோ ஒன்று நமக்கு நமக்கு தெரியாத ஒரு அமானுஷ்யம் என்னவோ, நமக்கு நேரம் சரியில்லை, பண விரயம் ஆகணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிஷினு, காரு, வாகனங்கள், லாரி, வேனு, இப்படி எதோ ஒன்று எடுத்துக்கலாம், பைக்கு, எதை வேணாலும் நீங்கள் யோசிக்கலாம். தையல் மிஷின் முத கொண்டு தான் வச்சுக்கலாம் தேவைன்னா. இப்படி வா எந்திரங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நான் அதுக்கு எளிமையான வழிகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப எளிமையாக ஒன்று சொல்கிறேன் பாரு. இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாகனங்கள், அதாவது அப்பப்போ ரிப்பேர் ஆகிறது, விரயங்கள், வாகனத்தினால் ஏற்படக்கூடிய விரயங்கள் எல்லாம் குறையும். ஒரு ஒரு வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வாகனங்கள் வந்து செலவு வைக்கிறதுல நம்ம வச்சுருக்கிற பைக்கு, காரு, லாரி, இது மாதிரி வாகனங்கள் மட்டும் இல்லாமல் எந்திரங்கள், வீட்டில் இருக்க மிஷினு, நம்ம வந்து கம்பெனியில் மிஷின் இருக்கும், இந்த மாதிரி எந்த எந்திரங்கள் ரகத்தில் வாகனம் எந்திரங்கள் எல்லாம் ஒரு ரகத்தை சார்ந்தது தான். இதெல்லாம் வந்து ஏதாவது அடிக்கடி செலவு வைக்குது, ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, தொந்தரவு கொடுக்குது, சரியாகவே மூவ் ஆகலை அப்படின்னா அது வந்து ப வந்து எல்லாம் நல்லா இருந்தும் அடிக்கடி தேவையில்லாமல் அப்படி ஆகுது அப்படின்வாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட அவருடைய ஜேசிபி நல்ல வண்டி தான், புதுசு தான், ஒன்றும் குறை இல்லை. ஆனால் அடிக்கடி ஏதாவது ஒரு ரிப்பேர், அந்த ஜேசிபி வந்து எதான ஒன்று ஆகிடும். ஒரு ஒரு நாலு நாள் வேலை செஞ்சாங்கன்னா அஞ்சாவது நாள் அதுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று ஏற்படும். உடனே இந்த நாலு நாள் சம்பாத்தியத்தை தூக்கி அதில் போட்டு சரி பண்ணுற மாதிரி வரும், சொல்லி வச்ச மாதிரி இருக்கும். சரி, ரொம்ப பழைய வண்டி அப்படின்னா பரவாயில்ல, அது பழைய வண்டியும் கிடையாது, வாங்கி ஒரு ஒரு வருஷம் அந்த ஒன்று ஒன்றே கால் வருஷம் உட்பட்ட வண்டியெல்லாம் ஜேசிபிலாம் ரிப்பேரே வராது சாமானியத்தில்.
ஹார்டான வண்டி இல்லையா அது. ஆனால் தொடர்ந்து எதனா ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி மிஷினும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பழசுன்றது வேறு, அடிக்கடி ரிப்பேர் வருது, பழசுன்னா வேறு. ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மிஷினே இப்படி ஆகுதுன்னா அதை தாண்டி ஏதோ ஒன்று நமக்கு நமக்கு தெரியாத ஒரு அமானுஷ்யம் என்னவோ, நமக்கு நேரம் சரியில்லை, பண விரயம் ஆகணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிஷினு, காரு, வாகனங்கள், லாரி, வேனு, இப்படி எதோ ஒன்று எடுத்துக்கலாம், பைக்கு, எதை வேணாலும் நீங்கள் யோசிச்சுக்கலாம். தையல் மிஷின் முத கொண்டு தான் வச்சுக்கலாம் தேவைன்னா. இப்படி வா எந்திரங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நான் அதுக்கு எளிமையான வழிகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப எளிமையாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த கருந்துளசின்னு ஒரு துளசி இருக்குது. அது நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போல்லாம் பிளான்ட்லேயே விற்கிறாங்க. இது இந்த செடி கொடி விற்கிறாங்க இல்லையா? சராசரி துளசி வேற, கருந்துளசி வேற. இந்த கருந்துளசி நம்ம அந்த செடியை வாங்கிக்கிங்க விலைக்கு. நம்ம வீட்டில் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா இந்த பிளான்ட்டில் சொல்லி வாங்கிடுங்க. வாங்கிட்டு அந்த செடியோடைய வேர், அந்த செடியை பிடுங்கணுன்னா கீழே வந்து வேர் விட்டுருக்கும். அது நீங்கள் செடியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருந்தீங்கன்னா செ வேரோடு வந்துடும். அப்படியே ஒரு குச்சை வச்சு கிண்டுனோம்னா அந்த வேரோடு அந்த செடி மேலே தூக்கிக்கும். கம்பி போடாதீங்க, கம்பி போட்டு பண்ணக்கூடாது. இதில் இரும்பு படக்கூடாது, இரும்பு வஸ்து படக்கூடாது. இதுதான் வேறு, அந்த வேறு நமக்கு வேணும். அடுத்ததாக செப்பு காசு. அந்த காலத்தில் செய்யும் போது செப்பு காசில் செஞ்சாங்க. இப்போ நம்மகிட்ட செப்பு காசு இல்லை. அதுக்கு பதில் என்ன பண்ணுங்க, செப்பு வாஷர், செப்புல வாஷர் கொஞ்சம் பெரிய இந்த ஆடு வாசலெல்லாம் அது எதுக்காவது பயன்படும். பாரிஸ்லாம் நிறைய கடையில் விற்கிறாங்க, அது வேற வேற வேலைக்கு விற்கிறாங்க. அது மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இல்லை செப்பு ராடு, இல்லை செப்புல ஏதாவது ஒரு பிட்டு, பிட்டுன்னா நம்ம ஏதாவது தகடு, தகரம் கூட, தகரம்னா தகரமாக இருக்கக்கூடாது, கனம் இருக்கணும். இதுதான் விஷயம். இதுதான் நம்ம ஈஸியாக வந்து அதை மடிச்சிடக்கூடாது. அப்போ அந்த கனம் இருக்கணும். ஒரு செப்புல வாஷர் இருக்கலாம், செப்புல வந்து தகடு இருக்கலாம், செப்புல வந்து ஒரு ராடு இருக்கலாம், செப்பு ராடு அது மாதிரி இருக்கலாம். பைப்பு இருக்கக்கூடாது. செப்பு பைப்புன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏசிக்கு கூட மாட்டுறாங்க பாருங்க, அது வந்து பைப்பு, பைப்பு வந்து வைக்கக்கூடாது. அதாவது அந்த சாலிடாக இருக்கணும், அந்த கனம் இருக்கணும்னு வச்சுங்களேன். அதுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் யோசிச்சுக்கலாம். இல்லை செப்புல ஏதாவது ஆணி, செப்புல ஒரு ஸ்க்ரூ, இல்லை செப்புல போல் நட்டு, இந்த கம்பெனி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, செப்புலேயே போல் நட்டெல்லாம் இருக்கும். எதுவோ ஒன்று நமக்கு வந்து பித்தளை இருக்கக்கூடாது, காப்பர் தான், அந்த செப்பு தான் இருக்கணும். அதுதான் அதுதான் கரெக்டு. பட் வளைஞ்சி நம்ம வந்து ஈஸியாக வளையிற மாதிரியே இருக்கக்கூடாது, அந்த அந்த திடம் இருக்கணும் அதுக்கிட்ட. அப்போ நீங்கள் யோசிச்சிங்க, இப்போ இப்போ எது மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும்னா நிறைய அது அது ஒன்றும் கஷ்டமானதில்லை. யோசிக்காத வரைக்கும் ஒன்று தெரியாது, யோசிச்சிட்டோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு ஒரு சும்மா ஒன்று சொல்கிறேனே, நீங்கள் வந்து இப்போ கூகுளில் இல்லைன்னா வந்து அந்த அமேசான் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள், அதில் என்ன பண்ணுங்கள், செப்பு போல்டு நட்டுன்னு போடுங்க. உடனே ஒரு பத்து டைப்பை காட்டும். செப்புலேயே போல்டு காட்டும், நட்டு காட்டும், செப்புலேயே ஏதாவது இப்படி இப்படி பொருளெல்லாம் காட்டும். அப்படியே ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு கூட எடுத்துக்கலாம். நமக்கு தேவை செப்பில் இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். எ யாருக்கு எப்படி கிடைச்சாலும் சௌகரியம் தான். அது ஓட்ட காலனா மாதிரி இருந்தாலும் சரி, பழைய காசுனா மட்டும்தான் நல்லது. ஓகே, இது வேணும். இதை என்ன பண்ணுங்க, இது தயார் பண்ணிங்க. நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம கருந்துளசி வேரும் தயாராக இருக்குது.
இது போக நூல் வேணும் நமக்கு. பட்டு நூலுன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து தருவாங்க. என்ன எல்லா நூல் கடையிலையும் பட்டு நூல்னு ஒரு நூல் இருக்குது. பட்டுனா பட்டே இல்லை, அந்த ஒரு ஷைனிங்காக இருக்கும், நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான நூலாக இருக்கும். அது வாங்கிக்கிங்க. இந்த நூலை வாங்கி இந்த செப்பில் இந்த வேறு இந்த வேரை கட் பண்ணிவிடுங்க. சிசரில் கட் பண்ணக்கூடாது, கத்தியில் கட் பண்ண, ரெண்டு கல்லால் அப்படி தட்டினீங்கன்னா துண்டாயிடும். அது மாதிரி எடுத்து போட்டுருங்க. இல்லை நகை படாமல் கிள்ளி எடுத்து போட்டுட்டு அந்த வேரை என்ன பண்ணுங்க, இந்த செப்போட சேர்த்து இந்த நூலால் நல்லா கட்டுங்க. நல்லா கட்டி உங்களுக்கு இந்த நூலே நல்லா அதிகமாக இருக்கணும். உங்களுக்கு அந்த போல்டோ நட்டோ வாஷரோ எதில் கட்டுறீங்கன்னா நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு நூலை போட்டு எடுத்துடுங்க. எடுத்துட்டு இதை என்ன பண்ணுங்க, இந்த ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஜவ்வாது வாங்கி இதில் கொஞ்சம் தடவிக்கிங்க. இல்லை ஏதாவது ஒரு இதாக தடவிக்க வேண்டாம், ஒரு வாசனை இருக்கிறதுக்கு தடவிட்டு இதை வேறு ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் உங்களுக்கு மனசில் பிடிச்ச குலதெய்வத்தை நினச்சி நம்மளுடைய வாகனங்களோ மிஷின்கள் எந்திரங்கள் இது எங்கனாலும் சரி, நம்ம தான் ஏற்கனவே முதல்ல நிறைய விரிவாக சொல்லிட்டேனே, அதில் இதை வச்சு கட்டிடுங்க. ஒரு ஒரு துணி போட்டு கட்டிடுங்க. இல்லை வைக்க முடிஞ்சால் வச்சிருங்க. இப்போ மிஷின்ஸ்லாம் கம்பெனியில் மிஷின்ஸ்லாம் இருக்குன்னா மிஷின் ஆண்டை எங்கே செட் பண்ண முடியுமோ செட் பண்ணிங்க. அது அவ்வளோதான், பாதிப்பு இல்லாமல் எங்கனாலும் வச்சுங்க. இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாகனங்கள், அதாவது அப்பப்போ ரிப்பேர் ஆகிறது, விரயங்கள், வாகனத்தினால் ஏற்படக்கூடிய விரயங்கள் எல்லாம் குறையும். ஒரு ஒரு இப்போ இது பழைய காலத்து ஒரு தன்மை, அப்போ அப்போவெல்லாம் பயன்படுத்தக்கூடிய தன்மைகள். அப்போல்லாம் வைத்தியர் இந்த ஊர் கிராமங்களில் வைத்தியர் இருப்பாங்க, அப்புறம் வந்து சுவாமியார்கள்லாம் இருப்பாங்க. அப்போ ஒரு கம்பெனியில் எங்களுக்கு இந்த மாதிரினாக்கா இதை தான் கட்டி கொடுப்பாங்க. இதை இதை மாதிரி தயார் பண்ணி இதை கொடுத்துருவாங்க, இதை வைங்க அப்படின்வாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கைக்கான ஒரு விஷயம் இது. ஸோ ரொம்ப பழைய மிஷினு அடிக்கடி ரிப்பேர் ஆகுதுன்னா அது இயற்கையாக நடக்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நல்லா இருந்து இந்த பிரச்சனைனா இதை நான் சொன்னதை செய்தோம்னா உங்களுக்கு வந்து வாகனங்கள் சம்பந்தமான மிஷின் சம்பந்தமான விரயங்களும் அதோடைய ரிப்பேர்களும் குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.